Hello friends, welcome to Sai Kirubas Kitchen. இன்றைக்கி நம்ம ஒரு ஈவினிங் டீ டைம் ஸ்நாக்ஸ் உருளைக்கிழங்கு வடை தான் பார்க்க போகிறோம். ரொம்பவே கிறிஸ்பியாக நல்ல டேஸ்ட்டாக ரொம்பவே குயிக்காக இந்த வடை எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம் வாங்க. இந்த வடை பண்ணுறதுக்கு ஒரு மிக்சிங் பவுலில் 1 கப்பு கடலை மாவு, 3/4 கப்பு அரிசி மாவு, 1 டேபிள் ஸ்பூன் தலை தட்டி தனி மிளகாய்த்தூள், 1 ஸ்பூன் தனியாத்தூள், 1/2 ஸ்பூன் சீரகத்தூள், 1/2 ஸ்பூன் மஞ்சள் தூள், 1/4 ஸ்பூன் போல் பெருங்காயத்தூள், 1/4 ஸ்பூன் ஓமம், 2 பிஞ்ச் குக்கிங் சோடா சேர்த்துருவோம். அது வந்து வீடியோவில் மிஸ் ஆகிடுச்சு, ஆனால் நான் சேர்த்தேன். தேவையான அளவு உப்பு சேர்த்து ஒரு முறை நல்லா கலந்து விட்டுருவோம். நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இதில் 4லேருந்து 5 பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம், நல்லா பொடியாக கட் பண்ணி. கொஞ்சம் கொத்தமல்லி கருவேப்பிலையை பொடியாக கட் பண்ணி சேர்த்தாச்சு. இது வெள்ளை வெங்காயம் 2 பெரிய சைஸு நீல வாக்கில் மெலிசாக கட் பண்ணி சேர்த்தாச்சு. 3 மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கை வேக வச்சு மசிச்செடுத்து அதையும் சேர்த்தாச்சு. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து அழுத்தி பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இதுக்கு வந்து தண்ணியெலாம் சேர்க்கக்கூடாது. இந்த வெங்காயத்தில் இருக்க அந்த தண்ணியே போதும், உருளைக்கிழங்குல இருக்கிற அந்த இதுவே போதும், தண்ணியே போதும். இப்போ நல்லா கலந்து சப்பாத்தி மாவு மாதிரி நம்ம பிசைஞ்சு எடுத்தாச்சு. இப்போ இதிலிருந்து நம்ம மீடியம் சைஸ் உருண்டை எடுத்து, இது ரொம்பவும் மெலிசாக வேண்டாம், அப்புறம் இந்த தட்டை மாதிரி ஆகிடும், ரொம்பவும் திக்காக வேண்டாம், ஒரு மீடியம் திக்னஸில் நம்ம இந்த உள்ளங்கையிலேயே வச்சு அழகாக தட்டி எடுத்துக்கலாம். உங்களுக்கு இன்னும் நல்ல முறுமுறுப்பாக வேணும்னாக்கா நீங்கள் சென்டரில் கூட நம்ம மெதுவடை பண்ணுற மாதிரி ஒரு ஓட்டை போட்டு கூட நீங்கள் பொரிச்சு எடுத்துக்கலாம். இந்த திக்னஸுக்கு போதும். இன்னும் இதில் கீரை சேர்த்தா கூட சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி நம்ம தட்டி எடுத்து ஏற்கனவே எண்ணெய் காஞ்சிட்ருக்கு, அதில் சேர்த்துருவோம். சேர்த்தாச்சு. நம்ம இரும்பு கடாயினாக்கா அது வந்து அடியில் வந்து ஒட்டாது. இது இண்டோலியம் கடாய், அதனால் வந்து அடியில் போயிட்டு ஸ்டே ஆகிடுச்சுனாக்கா கலர் கொஞ்சம் டார்க்காக வந்துடும். அதனால் உடனே கொஞ்சம் திருப்பி போட்டுருவோம். ரொம்பவே ஈஸியான வடை. நம்ம நார்மலாக வடைன்னு சொல்லும்போது அதுக்கு பருப்பு ஊற வச்சு அரைச்சி நிறைய வேலை இருக்கும் அதுக்கு. ஆனால் இந்த வடை பார்த்திங்கனாக்கா மிஞ்சி போனால் ஒரு 10 நிமிஷம் நீங்கள் வந்து வெங்காயம் அரியறதுக்குள்ளேயே உருளைக்கிழங்கு வேக போட்டுடலாம். இந்த பக்கம் பேரலாக நம்ம மாவு இந்த மசாலாலாம் மிக்ஸ் பண்ணிட்டோம்னாக்கா 10 நிமிஷத்தில் இந்த வடை வந்து ரொம்பவே சூப்பராக ரெடி ஆகிடும். நல்ல காரசாரமாகவும் இருக்கும். இந்த பாருங்கள், நம்ம எப்போ தொடங்கணும் எப்போ முடித்தோன்னு தெரியல. அவ்வளோதான் நம்ம எடுக்க போகிறோம்.
நல்ல மொறுமொறுப்பாக நல்லா நிறைய வெங்காயம் சேர்த்துருக்கிறதால வெங்காயத்தோட டேஸ்ட்டும் ஒரு எக்ஸ்ட்ரா நமக்கு ஃப்ளேவர் தருது இந்த வடைக்கு. கூடவே நல்லா ஸ்ட்ராங்காக ஒரு இஞ்சி டீ போட்டு இந்த காரசாரமான வடை வச்சு சாப்பிட்டா சும்மா சூப்பராக இருக்குது. அதுவும் இந்த வடை வந்து சூடாக இருக்கும்போது சாப்பிட்டா நல்லாயிருக்கும். இதை பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா மொறுமொறுப்பாக இருக்குன்னு சொல்லிட்டு. அதனால் நீங்களும் இந்த ஈஸியான ஈவினிங் ஸ்நாக்ஸ் உருளைக்கிழங்கு வடையை செய்து சாப்பிட்டு எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ரெசிபி பிடிச்சிருந்தால் லைக் பண்ணிவிட்டு அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் பெல் ஐக்கான் அழுத்தி அதில் ஆலையும் டிக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.